Welcome to TGTsurya vlog. இது வந்து காலையில் vlog பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பின்னாடி கிளைமேட்டை பார்த்தாலே தெரியும். எங்கே அப்படின்னு போகிறோம் பார்த்தீங்கன்னா, kanchipuram த்தில் ஒரு கோயிலில் திருவிழா அப்படின்னு சொல்லி காலையிலேயே எழுப்பி கூப்பிட்டு வந்தாங்க. அதனால் காலையிலேயே கிளம்பியாச்சு. ஓ, டீ வாங்கிட்டு வந்துட்டான் ஒருத்தன். அவ்வளோதான். காலையில் எதுவுமே சாப்பிடல, இதை சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதனால சரி அப்படின்ட்டு வந்தாச்சு.
1000 தான் இருந்தாலும் இதுதான் எங்களுக்கு காலையில் டிஃபனாக இருந்தாலும் சரி, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு டீ.
ஆமாம், நாங்களாம் காலையில் சாப்பிட்ற கேரக்டர் கிடையாது. ஆனால் அது நல்லது இல்லைன்னு எங்களுக்கும் தெரியும். ஆனால் வந்து சாப்பிடணும், பழகணும் கொஞ்சம் முதல்ல. சரி, ஓகே. அதான் kanchipuram த்தில் வந்து ஒரு கோயிலில் திருவிழா. அங்கே வந்து நம்ம ஃப்ரெண்டோட அக்கா நிற்கிறான்ல, அவனோட அக்கா வந்து அங்கே இருக்காங்க. அதனால் அந்த திருவிழா கூப்பிட்டாங்க. சரி, சும்மா போகிறதுக்கு அப்படியே விளாக் எடுத்துகிட்டு போவோம், எங்க கூட சேர்ந்தாலே ஏதாவது ஃபன்னாக தான் இருக்கும். சரி, அதை அப்படியே எடுத்துக்கலாம்.
இப்போ கூட பாருங்க, அவனுங்க அச்சின்னு இருக்காங்க.
பாருங்க,
நீ வந்து போயிட்டு வாங்கிட்டு வாடா, தரேன்டா.
பிஸ்கெட்டுக்கு அடிச்சுக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதான் சரி, அதை அப்படியே விளாகை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணி தான் இந்த விளாகு. இது எந்த நிலமையில இருக்கும், எப்படி வரும்னு தெரில. இந்த விளாகே நல்லா இருந்தால் வந்துடும், நல்லா இருந்தால் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணிடுவோம். நல்லா இல்லை அப்படின்னா அப்லோட் பண்ண மாட்டோம். அங்கே போயிட்டு விளாகை வந்து கண்டினியூ பண்ணலாம். சரி, போகலாமா? சரி போகலாம், வண்டி எடுங்க.
சார் இங்கே என்ன பண்ணுறீங்க சார்?
போட்டு கிளம்ப வேண்டியது தான்.
என்ன போட்டு சார்?
ஹெட்செட் போட்டு
சைடில் உட்காந்து சரக்கு போட்டு கிளம்பிடுவாரு.
சாமி மாலை போட்டிருக்கப்பா.
மாலை போட்டு. அப்படி இருந்தாலும் குடிக்க மாட்டான்.
அப்படி இருந்தாலும் குடிக்க முடியாது.
ஆமாம்.
அதான் மாப்பிள்ளை தங்கமண்ணா ஒரு ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டுமே.
கேமரா ஆஃப் பண்ணுங்க, அப்போ தெரியும். 6 மணி ஆனா தெரிஞ்சிடும். எங்க உங்க அண்ணன்?
வரும்போதே விளாக் எத்தனையா வரீங்களா?
ஆமா, அப்படியே விளாக் எடுத்துட்டு வர வேண்டியதா. டிவிலையா? அவரு நம்மளை சன் டிவின்னு நினைச்சுக்கிட்டாரா அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டாரு போல. அண்ணா, நம்ம ஒன்றும் சன் டிவிலாம் வர மாட்டோம், யூடியூப்ன்ற ஒரு சின்ன பிளாட்ஃபார்ம், அவ்வளோதான். ஆ இல்ல, பாலிமர் நியூஸ்ல இப்படி உக்காந்துட்டு வருவோம் கொஞ்ச நேரத்துக்கு. நோ, செப்பலை எங்கேயும் அவுத்து, நான் அங்கே போறேன். அங்கே அவுத்துடா. அவ்வளோதான், ரீச் ஆயாச்சு. மணி வந்தாச்சு. வரப்போ ஒரு பொண்ணு பத்தி அழகா இருந்துச்சு. அப்ப பார்த்துருக்கேன். அது பொண்ணே இல்லடா.
என்னதுடா? இல்லைடா, வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணு இருந்துச்சுடா. சரி, உள்ளே போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
தேவா மாமா தண்ணி மூடு.
மாமாவா? கடைசி வரைக்கும் அது மட்டும்தான் உன்னை மாமான்னு கூப்பிட போகுது. அதுவே கூப்பிடாதா?
போடா போடா.
அசிங்கம். போடா.
நான் தான் தேவா.
ஏய்,
இது என் ஃப்ரெண்டு ஜீவா.
எனக்கு தெரிஞ்சு கேமரா ஒன்றும் கொஞ்ச நேரத்தில் பறந்துடும் போல. அதான் இங்கே நல்லா இருக்கு, அதனால தான் இங்கே விளாக் எடுக்க வந்தோம். நான் உள்ளதான் பேச விட மாட்டீங்க, உள்ளே பேசுனா அசிங்கமாக பேச வைக்கிறாங்க. போ உள்ளே போ. 6 மணிக்கு எழுப்பி கூப்பிட்டு வந்து தூங்க வச்சுட்டு, 6 மணிக்கு எழுப்புனனால வந்தோடனே அப்படியே அந்த இதில் கட்டிலில் படுத்தேன். அதில் படுத்தோடனே என்ன பண்ணேன்னா அவ்வளோதான்.
நல்லா தூக்கம் வந்துச்சு.
அப்படியே அப்படியே இல்லை, ஃபஸ்ட்டு இப்படி சாஞ்சு உக்காந்துருந்தேன்.
கீழே போச்சு.
அப்படியே ஃபுல்லாக படுத்து தூங்கிட்டேன். அது தூங்குனதுனால அப்புறமா தூங்கிட்டு 1 மணி நேரம் கழிச்சு தான் எழுந்திரிச்சேன். அதனால இப்போ தான் எழுந்திரிச்சிருக்கோம். சரி வாங்க, பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஒருத்தன் லூசு டேஷ் மாதிரி ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான்.
பைத்தியக்கார பையன்.
உள்ள 2 பேரும் பிட்டு படம் பார்த்துட்டு இருக்காங்க. இதோ படத்தை ஆஃப் பண்ணிட்டியா?
அனிமி பார்த்துட்டு இருக்கேன்டா.
அனிமையிலேயே பிட்டு படமா?
நருட்டோ பார்த்துட்டு இருக்கேன்.
இவ்வளோ பெரிய வயசு பொம்மை படம் பார்த்துன்னு இருக்கிறாரு.
ஏய் அனிமிடா.
பொம்மை படம்.
எத்தனை வயசு ஆகுது? இல்லை எத்தனை வயசு ஆகுது? பொம்மை படம் பார்த்துட்டு இருக்காரு. நீ என்ன
ஏய் பாரு பாரு பாரு.
ஏன்டா இப்படி இருக்கீங்க? இப்போ புரியுதா? விளாக் பாதி நேரம் இவங்களால தான் சொதப்புது. கோயிலுக்கு தான் போகணும். கோயிலுக்கு போகணும்னு வந்துட்டு அக்கா வந்து கோயிலுக்கு போயிட்டாங்க.
முடிச்சிடலாமா? முடிச்சிடலாம். முடிச்சிடலாம்.
நாங்கள் உட்காந்து ரூமில் உட்காந்து ஏசியை போட்டு உட்காந்து ஒருத்தர் இவர் இது பார்த்துட்டு இருக்காரு, அனிமி பார்க்குறாரு, அவன் ரீல்ஸ் பார்க்குறான். இவன் எதை நோண்டுறதுன்னே தெரியாம நோண்டிட்டு இருக்கான். அதனால கோயிலுக்கு இன்னும் போகல, இதுக்கு மேலே தான் போகணும் கிளம்பிட்டு. சரி கோயில் போகலாமா? ஆ
போயிட்டாங்க. நாங்க வாங்கடா கோயிலுக்கு போலாம்டா.
போகலாமா?
டிவிக்கே தான், டிவிக்கே தான். என்ன டீம் என்ன மேட்ச் தெரியாம பைத்தியக்கார.
என்ன விளாக் என்ன இதுன்னே தெரியாம டிவிக்கேன்றானே. சரி வாங்க கோயிலுக்கு போகலாம். சாப்பிடவா?
இருடா, அவன் டீம் வச்சுட்டு வந்தது எவரும் போய் சாப்பிடலாம்டா.
அதான் அக்கா ஃப்ரிட்ஜில் ஏதாவது இருக்குன்னு பார்க்கலாமா?
டீ போறாங்கடா அவங்க பிரியாணி.
ஏய் டீ வேற டீ வேறடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? என்னடா ஃப்ரிட்ஜில் ஒன்றுமே இல்லை, வாட்டர் can மட்டும் தான் இருக்கு. ஆடிக்கிட்டே இருப்பியா? ஏய் இது ஏன்டா பாதிக்கு மேலே வரமாட்டேங்குது? மணி
அது வேணா
வாடா, எல்லாருக்கும் பாதிடா.
கிடச்சிச்சு.
எல்லாருக்கும்
கேமராமேன் first
Fridge to
வீட்டுலாம் வர வேணாம்.
கேமராமேன்
Welcome to fridge டூரா. அதை அப்படியே குத்துரு, அந்த உனக்கு அது.
இருட்டாங்க. என்னடா அப்புறம் கேமரா எடுக்கணும்டா,
ஏய் என்னதுடா?
கொஞ்சம் குர்ரா எனக்கு.
கேமரா எடுக்கணும்டா.
நந்து போச்சுடா.
சாக்லேட் வரலன்னா கேமரா கிடையாது.
ஆ எஸ்பிரியாடா
நந்து போச்சு.
அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்டா.
ஏய் ஏய்
புண்ணாக்கு
இந்த கேமரா அந்த தரான் பாரு வாங்க.
எக்ஸ்பைரி ஆயிடுச்சாடா?
இது நல்லா இருக்கு.
இதுதான் அழிய மாட்டேன் நந்து போச்சு.
நன்றி என்னடா உனக்கு தள்ள
ஏ
அதுதான் என்கிட்ட கொடுத்துருக்கியா?
அந்த
ஏய் என்னடா பண்ணீங்க? கீழே தள்ளி விட்டியா?
எதுடா சாக்லேட் தானே வேணுமா?
அது ஒழுங்கா வேடா. ஏய் எது பண்ண முடியலடா. அதே இதை புடுறா, நான் மூடுறேன்டா.
எத்தனை நாடா இருக்கு? எத்தனை இருக்கு? எத்தனை இருக்கீங்க?
ஒண்ணுதான், அவ்வளோதான்.
எம்டி கவர் அது.
வந்த இடத்துல ஃப்ரிட்ஜ்னு வந்துட்டாங்க. கூட கூடி சவுண்டு கேக்குது.
இங்கே வச்சிட்டான்டா. வாங்க வாங்க வாங்க. அவன் வச்சுட்டான், அவனே சரி பண்ணிப்பான். போகலாம்
எங்க
சரி சரி, இந்த ஸ்டீப் வீட்டுக்கு அக்கா வீட்டுக்கு வந்தா
கோயிலுக்கு. ஏன்டா அக்கா வீட்டுக்கு வந்து திருடுறதுலேயே இருக்கு. அவன் வந்ததுலேருந்து சுற்றி சுற்றி பார்த்து எல்லாம் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் திருடுறான்.
என்னெல்லாம் இருக்குதோ.
அதான் வேலை.
இந்த வாட்ச் என் வீட்டுக்கு.
அக்கா வீட்டுக்கு வந்தா இது ஒரு கேரம் போட்டுருக்குடா.
ஆமாண்ணா ஏத்துன்னு போலான்றியா?
இது ஒரு கேரம் போர்டு, அது ஒரு கேரம் போர்டு, அதை வேற எடுத்துட்டு போகலாம்.
வாங்கடா போவோம்.
போலாமா? போவோம்னா எங்கடா வெளில போறியாடா? இங்கேயே எதையா தேடிக்கிட்டே இருக்க. அடா பாவி. சரி வாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம கிளம்புவோம். ஓகே, இப்போ வந்து ஏதோ தண்ணி எங்கேயோ சொன்னாங்க. குளமா? குளம் தானே போக போகிறோம்.
எங்கேயாவது போக வேண்டியதுதான்.
எங்கேயாச்சும் போக வேண்டியது தானே. குளம் தான் போக போகிறோம். கிஷோர் சாவியை வச்சுட்டு வந்துட்டேன். கிஷோர் சாவி எடுக்க போயிருக்கான். கிஷோர் சாவி எடுத்துகிட்டு வந்துட்டான்னா போக வேண்டியதான்.
கருப்பு போட்டு வந்தீங்களா?
செருப்பில் நான்லாம் ஷூலாம் போட்டு வந்துட்டேன்.
மேடா
கருப்பாக இருக்குமா? இந்த பக்கம் வந்தா எப்படினாலும் கருப்பு, எல்லாம் கருப்பாக வந்தா இருக்குமா?
ஏய் என்ன அடிச்ச செயலுக்கு அப்படிதான்டா தெரியும்.
ஆல்ரெடி ஸ்கின்னே கருப்பு தான்.
என்னடா கூவார் மாதிரி இருக்கு.
ஏய் ஏய், இதை நம்ம வீட்டுக்கு அந்த பிரிட்ஜு கீழே இருந்து பார்த்தாலே தெரியுமேடா. அது கூட கலராக இருக்கும்ல. என்ன பச்சை கட்ட கேமராவா? ஃபோக்கஸ் வைங்க அங்கே. அவர் எப்படி பாத்ரூம் போகிறாருன்னு பார்ப்போம். வேணாம் வேணாம் வாங்க, 18+லாம் பார்க்க வேணாம்.
ம் என்னதுடா அதெல்லாம்? இங்கே பாடுறா, இது ஏதோ இருக்குடா. என்னதுடா இது?
வீடு.
டேய் என்னதுடா இது?
டேய் தூண்டில்டா.
தூண்டிலா? இங்கே பாடுறா, தூண்டிலே பற்றி எப்படி இருக்குன்னு. இது மீன் ஏதோ போலடா. மீனுக்கு எதுக்குடா இப்படி வருது?
டேய்
தவளை.
தவளையா?
பொம்மை மாரி இருக்குதுடா.
டேய் பொம்மை பூச்சி விளாடுவீங்களா?
தவளை எதுன்னு தெரியாம ஒருத்தன் வந்தான்.
ஏய் இது என்னதுன்னு கண்டுபிடுறா வாடா.
சரி வா, அந்த தண்ணியில போடுவோம் வா.
தவளைனா
தவளை எப்படிறா? தவளைக்கு ஏன்டா இது வருது?
டேய் வா, தூண்டில் போடு வா.
இழுத்து விளாட்ற பொம்மை தூண்டில் போடலாமா?
ஏய் அதான்டா நரபலி,
இதை பிடிச்சிக்கடா.
இது எது?
அதான் நரபலி.
சும்மா சொல்றாரு அவரு.
நான் கையில் எத்தனோ இப்படிலாம் சொல்லாத, பயமா இருக்கு.
எடுத்து கையில வச்சிருக்கேன். மஞ்சாநூல்
இல்லை போடலாம், மீன் பிடிக்கலாம். தெரில ஏதோ இருக்கு, மீன் பிடிக்கலாம்.
இதுல எங்கடா மீன் பிடிக்க போற?
பிடிக்க முடியாதா?
மீன் தான் இதை
தூக்கி போடுறான்.
எங்கடா தூக்கி போடுற? உனக்கு
நீ ஏன்டா புடிச்சிக்கிற?
நீ ஃபுல்லா போட்டா அவ்வளோதான்.
விடு விடு விடு, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். இல்லை மணி, நீ பிடிச்சிக்கிறியா?
100 விட்டு போறான்னு நினைக்கிறேன்.
விட்டியாடா?
கட்டி அப்படியே கட்டி ஆயிடுதுடா.
நீ விட்டுருன்னு நினைக்கிறேன் உள்ள.
ஃபுல்லாக பிடிச்சிக்கோ, லாஸ்ட் எண்டில் பிடிச்சிக்கோ.
ரொம்ப தூக்கி அடிக்காது, பொறுமையா அடி.
தவளையா? அதை அமுக்கி வேற பார்த்தானே.
குச்சி இருந்தா தான்டா கரெக்டா இருக்கும்.
எங்களை தவளை மிதக்குது பாத்தியா?
ஏய் நல்லா இருக்குடா
ஏய் ஓ, இது வல்லாரத்துக்கு தான் நினைக்கிறேன்டா.
விளாட்றதுக்கா?
ஏய் அது என்னன்னு சொல்லு கோகுலு. உண்மையிலேயே தவளையா இல்ல பொம்மையா? அது
போய்
டேய் இது ஏதோ விளாட்ற பொம்மை மாதிரி இல்லை, அதை பாரேன்.
மிதந்துக்கினே வருது பாரு.
டேய் நல்லா இருக்குதுடா.
தவளைலாம் கிடையாது இது.
தவளை தான்டா.
தவளைக்கு எப்படின்னா பின்னாடி இது வரும், பின்னாடி இழுக்கிற மாதிரிலாம் வருதுடா.
தவளை
தலையை மட்டும் வச்சு பின்னாடி அறுத்துட்டு நினைக்கிறேன்.
ஏய் அப்படின்னா
ஒரு பாம்பு இருக்குன்னு நினைக்கிறேன்டா.
ஏய் தவளை தான்டாங்க பாடுறா, டிசைன் பாடுறா.
பாம்புடா அது,
பாம்பா?
தவளை.
பாம்புடா.
நான்லாம் எங்க எங்கெல்லாம் பார்த்துருக்கேன் எனக்கு தெரியாது.
பாம்பு
ஏய் பிளாஸ்டிக்டா அது.
இது பிளாஸ்டிக் தான் இது.
பொம்மை தான்டா சொன்னேன் நானும். பொம்மை தவளைடா.
வேண்டாம் லேட்டா கீசி போற ரத்தம் கித்த வரதான் சீவி வருதானே.
டேய் கம்பிடா, பொம்மைடா அது.
டேய் பொம்மையில மாட்டி விளாட்றாங்களா இல்லை இப்படிதான் வருமா?
என்ன கோகுல
தூண்டிலுக்கு மேல வைப்பாங்கல்ல,
ஆ
இந்த என்னடா
மேல ஒண்ணு மிதக்க விடுவாங்க பத்தியா, பஞ்சு.
ஆமாம், உள்ளே இழுத்தா தெரியறதுக்காக.
அந்த பஞ்சு மட்டும்
ஏய் அப்படியே போடுறா, பார்த்துக்கலாம். தூக்கி இன்னொரு வாட்டி
ஓ
பிரசாந்த் அண்ணா
எனக்கு தெரிஞ்சு
போடு.
டெக்னாலஜி.
என்ன டெக்னாலஜி?
குச்சி இருந்தா கரெக்டாக இருக்கும்.
இது தவளை மாதிரி இருக்கிறதுனால மீன்
மாட்டாதுடா இதுல.
டெக்னாலஜி.
சும்மா போடு தூக்கி.
இங்க பாரு, இது தவளை மாதிரி இருக்கிறதுனால மீன் வந்து பார்க்கும். தவளை ஏதோ ஒன்று கீழே மிதக்குது, சாப்பிட வரலான்றதுக்கோசரம் இப்படி வச்சிருக்காங்க.
அதை விட நீ என்ன சொல்லி கூப்பிட்டு வந்த?
நான் என்ன சொல்லி கூப்பிட்டு
தண்ணிலாம் இருக்கும்டா, அப்படியே குதிச்சு விளாட்லாம்டா.
நான் உங்களுக்கு தண்ணி காட்டு வேண்டாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன்.
நினைச்சதே வேற.
என்னது, என்ன தண்ணி இது?
சரி வாங்க போவோம்.
ஏய் என்னடா நான் என்னடா பண்ணுவேன்?
நீ இந்த மாதிரி போட்டு விளாட்றதுக்கு தானே இது.
ஆ
என்னது?
இந்த மாதிரி போட்டு விளாட்றதுக்கு தான் இது பாரு.
ஏய் அழகா வருதுடா அது, அப்படிதான்டா வருது.
பக்கத்துல வந்து பார்க்கும்போது தண்ணி இங்க மட்டும் கொஞ்சம் கிளியரா இருக்க மாதிரி இருக்குல்லடா.
ம்
A few moments later.
திருவிழாக்குன்னு கூப்பிட்டு வந்த, கூப்பிட்டு வந்து ரூம்ல உட்கார வச்சிருக்க.
வெளில போட்டா வெயில் அடிக்குதுன்றீங்க.
ஆமா வெயில் அடிக்குது, முடிய வச்சு மறைச்சு பண்டா இவன். என்ன வெங்கட்டு, என்ன சட்டி, என்ன சட்டின்னு பிராண்டு பார்த்தேன்டா.